எல்லோருக்கும் வணக்கம். இந்திய தேசத்தினுடைய பிரதமராக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக நேற்றைய தினம் பதவியேற்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போல அவருடன் சேர்ந்து பதவியேற்றுக்கொண்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். தமிழகத்தில் நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகளுடைய எதிரொலி அரசியல் தெரிந்த அனைவரிடத்திலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, திமுக ஆட்சியை விரும்பாம எப்படா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எண்ணிக்கொண்டிருந்த வேலையில இந்த தேர்தலானது வருகிறது. எல்லோரும் பெரிதாக எதிர்பார்த்தது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது ஒருங்கிணைந்த அதிமுகவாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு உருவாகிவிடும். அது பல கட்சிகளை உள்ளடக்கி ஒரு மிகப்பெரிய மகத்தான மெகா கூட்டணியை உருவாக்கும். தமிழகத்துல திமுகவுடைய ஆட்சிக்கு அது விடை கொடுக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை பெறும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் புரிதல் தெளிவு ரெண்டுமே இல்லாத காரணத்தினால அதை கோட்டை விட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, பாரத பிரதமர் யாரு, இவரை தான் வந்து அடுத்த இந்திய தேசத்தினுடைய பிரதமராக அங்க அரியணையில உட்கார வைக்க போறோம்னு சொல்லிட்டு கை நீட்டி ஒருவரை காண்பித்து வாக்கு கேட்பது என்பது எளிது. அப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, பாஜக கூட்டணியை முறிக்கிறார். அதாவது என்டிஏ கூட்டணியுடைய கூட்டணி கட்சியினுடைய கூட்டத்திற்கு செல்றாரு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, நான் அந்த கூட்டணியில இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாமகவுடன் ஒரு கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் பாமகவுடன் கூட்டணி இல்லைன்றாங்க. பாமக வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் தேவைக்கேற்ப கூட்டணியை மாற்றி மாற்றி வைக்கக்கூடியவர்கள் என்று கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க. இப்படி ஜெயிக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய அனைத்து வாய்ப்புகளுமே இருந்து இவராக அந்த வெற்றியை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக தொண்டர்களை சோர்வடைய செய்து, நிர்வாகிகளை சோர்வடைய செய்து, நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் சோர்வடைய செய்து இந்த அதிமுக அழிவின் விளிம்பிற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் சொல்றாரு, கடந்த தேர்தலை விட நாங்கள் 1% வாக்கு கூடுதலாக வாங்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன 1% வாக்கு கூடுதலாக வாங்கினீங்க? 2019க்கு அப்புறம் நம்ம சந்தித்த தேர்தல் என்ன? உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சி தேர்தல் சந்திச்சிருக்கோம், ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் சந்திச்சிருக்கோம், சட்டமன்ற தேர்தல் சந்திச்சிருக்கோம். அப்ப இந்த 3 தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம 1% வாக்கு கூடுதலாக வாங்க முடிந்ததா? ஒருவேளை இன்னைக்கு தமிழகத்துல ஒருங்கிணைந்த அதிமுக இருந்துருந்துச்சு அப்படின்னா 40 தொகுதியில் வெற்றி பெற்று இருக்கலாம்ல. அதைத்தர அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. உங்களுடைய சுயநலத்திற்காக இந்த கட்சியை அழித்துக் கொண்டிருக்கிறீங்க. அதுலேயே அவர் ஒருபடி மேல போய் என்ன சொல்றாரு, நாங்கள் 88 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கோம், இது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஐயா, நீங்க 2.5 கோடி உறுப்பினர்கள் எங்கிட்ட இருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அப்ப 2.5 கோடி உறுப்பினர்கள் வாக்களிச்சிருந்தாலும் நீங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கலாம். அப்ப அந்த உறுப்பினர்கள்லாம் எங்க?
அந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? அதே போல அவர் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் நின்றாரு, அவர் பாத்தீங்கன்னா வெற்றி பெற முடியல, அதுவும் அதிமுகவே எதிர்த்து அவர் நிக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க. அவரை நீங்க கட்சியில சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களுடைய நிதியை வைத்து நீதியை வளைத்து அவரை கட்சியிலிருந்து தற்காலிகமாக வெளியேற்றி விட்டீங்க. அப்ப அவர் தேர்தல் களத்துக்குள்ள வரணும். வேறு ஏதோ ஒரு நபரை கூப்பிட்டு கொண்டு வந்து நீங்க நில்லுங்க, இந்த சுமையை பூரா நீங்க சுமங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக நானே களமிறங்கினேன், நான் தான் தலைவன், நான் களத்தில் நிக்கிறேன்னு சொல்லி இறங்கி அவர் பெரிய மனிதர் இல்லையா? 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி கட்டிலில் இருந்த அதிமுக இரட்டையிலே என்கின்ற மாபெரும் வெற்றி சின்னம், 50 ஆண்டுகால அரசியல் வரலாறு கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம். இப்படி அந்த கட்சியுடைய மூத்த முக்கிய முன்னாள் நிர்வாகிகளை பூரா உங்க கூட வச்சிருக்கீங்க. 2.5 கோடி தொண்டர்கள் உங்க கூட இருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்க. இரட்டை இலை சின்னம் என்கின்ற மாபெரும் வெற்றி சின்னம் உங்க இடத்துல இருக்கிறது. அத்தனையும் வைத்துக் கொண்டு நம்மளுடைய அடிப்படை வாக்காளர்களான 1.5 கோடி ஓட்டுகளை கூட உங்களால வாங்க முடியல. நீங்க சொன்ன 2.5 கோடி விட்டுருங்க, 1.5 கோடி ஓட்டு கூட உங்களால வாங்க முடியல. வெறும் 88 லட்சம் வாங்கிட்டு மீதி 70 லட்சம் வாக்காளர்கள் எங்க போனாங்க? அப்ப உங்களை பிடிக்கல, உங்களுடைய தலைமை பிடிக்கல, அவங்க வெளியேறிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 3.5 லட்சம் வாக்குகள் வாங்கினாலும் ஏறக்குறைய 15 நாட்களுக்கு குறைவாக 12 நாட்கள் தான் இருக்கும். 12 நாட்களுக்கு உள்ளாக ஒரு சுயேட்சை வேட்பாளராக சுயேட்சை சின்னத்தை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்து வேலை செய்ய ஆள் இல்லைன்னு விட்டு சொன்னீங்க. எப்படி 3.5 லட்சம் வாக்கு வந்துச்சு? அதிமுக தொண்டர்கள் வாக்களிக்கலையா? அங்க உங்களுடைய வேட்பாளர் எத்தனை சதவீத வாக்கு வாங்கினாரு? டெபாசிட் இழந்து போயிட்டாரு. அப்படி இருக்கக்கூடிய வேளையில நீங்கள் பேசக்கூடியது வேடிக்கையாகவும் வினோதமாக இருக்கிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வாங்கிய அந்த 3.5 லட்சம் வாக்குகள் ஒருவேளை தமிழ்நாடு பூரா அவர் வேட்பாளர் போட்டு தமிழ்நாடு பூரா பிரச்சாரத்துக்கு அவர் சென்றிருந்தாரே ஆனால் 2.5 லட்சம் வாக்குகளை நீங்க அடிப்படையாக வைத்திருந்தாலும் கூட 40 தொகுதிகளுக்கு 80 லட்சம் வாக்குகள் நமக்கு வந்திருக்கும். அதை அவர் செய்தாரா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் அந்த தேன் கூட்ட ஒரு ராணி தேனியாக இருந்து தான் காக்க வேண்டும் என்பதற்காக அப்படித்தான் ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறார். விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். இல்லை என்றால் அழிவின் விளிம்பிற்கு தான் இந்த அதிமுக செல்ல போகிறது. மறுபக்கம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தேனியில நின்று அவருக்கான செல்வாக்கை நிரூபித்திருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பணபலத்தை வைத்து அங்கே வெற்றி பெற்ற தங்க தமிழ்ச்செல்வனுடைய வெற்றியை காட்டிலும் தோல்வியை தழுவினாலும் கூட அங்கே தனக்கென செல்வாக்கை உருவாக்கி இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய அந்த வாக்கு அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதற்கான அர்த்தமாகத்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் இணைந்து ஆளுக்கு 20 தொகுதியில் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு 40 தொகுதியில் வேட்பாளர்களை போட்டு இருவருமே 40 தொகுதிகளுக்கு பிரச்சாரத்துக்கு சென்றிருந்தா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 80 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்க முடியுமா? ஆக அவங்க வந்து அதிமுகவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் அவங்க நிக்கிறாங்க. என்னுடைய பலம் என்ன என்பதை காண்பித்து விட்டு மீண்டும் நம்ம ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் நம்ம உருவாக்கணும், அம்மா அவருடைய ஆட்சியை தமிழகத்துல கொடுக்கணும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியை தமிழகத்துல கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன ஓட்டத்துல இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆகிய நீங்கள் விரைவில் உங்களுடைய தவறுகளை உணர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கு ஒரு முன்னெடுப்பை எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும்.